Thaiveedu, August 2024. தலைப்பு: ஆயுள் நீடிப்பதற்கு. எழுதியவர் குமார் புனிதவேல். வாசிப்பவர் ஜேமா. நீங்கள் 60 வயதினராயும் ஓரளவு ஆரோக்கியம் உடையவராய் இருப்பினும் முயற்சி செய்தால் 100 ஆண்டு காலம் வாழலாம். அமெரிக்காவின் மக்கள் தொகையில் 50% 83 வயதை தாண்டி வாழ்வார்கள் எனவும் 20% 90 வயதை தாண்டுவார்கள் எனவும் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கிறது. இந்த புள்ளி விவரங்கள் இன்னும் சிறக்கும் என்பதற்கு விஞ்ஞானம் உறுதுணையாய் உள்ளது. உங்கள் முயற்சிதான் மிக அவசியம். இங்கு நான் சில வழிமுறைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். உங்கள் ஆரோக்கியத்தை கிரமமாக பரிசோதிக்க தவறாதீர்கள். அதாவது எனக்கு ஒரு வருத்தமும் இல்லை என்று இருந்துவிடல் அறியாமையாகும். இரத்த அழுத்தம், நீரிழிவு, இதய துடிப்பு, உடம்பில் உள்ள வைட்டமின்களின் அளவு விகிதம் என பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும். 9 ஆண்களில் ஒருவருக்கு புரோஸ்டேட் புற்றுநோய், புரோஸ்டேட் கேன்சர் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். ஆனால் அவர்கள் ஆரம்ப நிலையில் அதை அவதானித்தால் நோயிலிருந்து சுகமடைவது 100% ஆகும். ஆனால் 4வது படிமத்திற்கு சென்றுவிட்டால் 31% தான் நோயிலிருந்து சுகமடைய முடிகின்றது. எனவே வருடாந்தம் புரோஸ்டேட் கேன்சர் உண்டா என ஆண்கள் அவதானிப்பது உகந்ததல்லவா? அதேவேளை 40 வயதிற்கு கூடிய பெண்கள் அனைவரும் வருடா வருடம் மார்பு புற்றுநோய்க்கான பரிசோதனை ஆகிய மமோகிராம் செய்வதுடன் அல்ட்ராசவுண்ட் போன்ற பரிசோதனைகளுடன் கருப்பை புற்றுநோய் ஆகியவற்றிற்கும் பரிசோதனைகளை செய்ய தவறாதீர்கள். இதற்கும் மேலாக உங்கள் குடும்ப வைத்தியருடன் கதைத்து மேலதிகமாக ஏதேனும் செய்ய வேண்டுமா என்று அறிந்து அவற்றை பின்பற்ற தவறாதீர்கள். கூடாத பழக்கங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். புகைத்தல் ஒரு மிக கொடிய பழக்கமாகும். சுவாச புற்றுநோயால் ஏற்படும் மரணங்களுக்கு 90% காரணம் புகைத்தல் பழக்கம்தான். இது தவிர்த்து சுவாசப்பை சம்பந்தமான நோய்களில் 80% புகைத்தலால் ஏற்பட்டவையாகும். மேலும் மாரடைப்பு, பாரிசவாதம் போன்றவற்றிற்கு அச்சாணியாக இருப்பது புகைத்தல் பழக்கமே. புள்ளி விபரப்படி 10 வருடங்கள் போல் ஒருவரின் ஆயுள் குறைவடைவதற்கு புகைத்தல் தான் காரணமாகின்றது. எனவே புகைத்தலை தவிர்த்து கொள்ளுங்கள். மதுவருந்தல் பழக்கம் மிக கொடுமையானது. இது பற்றி குறிப்பிடுகையில் திருவள்ளுவர் தனது 926வது குறளில் குடிப்பவர்கள் நஞ்சுண்டு இறப்பவர்களுக்கு ஒப்பானவர் என்கிறார். அண்மை கால விஞ்ஞான அறிவின்படி சிறியளவில் சிவப்பு வைன் பயன் தரும் எனினும் மற்றைய அனைத்து குடிவகைகளும் உங்கள் ஆயுளை குறைப்பதுடன் உங்கள் குடியையும் கெடுக்கும்.
பல ஆரோக்கிய குறைபாடுகளுடன் இரத்த அழுத்தம் மற்றும் புற்றுநோய் ஆகியவற்றுக்கு அத்திவாரம் அமைப்பது மது. சீனி மிகையாக உட்கொள்வது உங்கள் ஆரோக்கியத்திற்கு சாவுமணியாகும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் மட்டுமல்ல, அனைத்தும் கொடியதாகும். இனிப்பு வேண்டுமானால் தேனை சேர்த்து கொள்ளுங்கள். இனிமையான பழ வகைகளை உண்ணுங்கள். ஆனால் சீனி சேர்த்த உணவுகளை தவிர்த்து கொள்ளுங்கள். மடத்தனமான செயல்களில் ஈடுபடாதீர்கள். தவறாக நஞ்சையுண்டு இறப்பவர்கள் தொகையே விபத்து மரணங்களில் மிக அதிகமாய் இடம்பெறுகிறது. அதாவது வைத்தியத்திற்காக வழங்கப்படும் மருந்துகளை தவறாக பெரும் விழுக்காட்டிற்கு அருந்தப்பட்டுள்ளது. மருந்து புட்டிகளில் தரப்படும் விளக்கங்களை கவனமாக அவதானித்து செயற்படுங்கள். அடுத்தபடியாக விபத்து மரணங்களில் மிக அதிகமாய் இடம்பெறுவது வாகன விபத்து மரணமாகும். அமெரிக்காவில் மட்டும் வருடம் ஒன்றிற்கு வாகன விபத்தில் 40,000த்திற்கு மேற்பட்ட உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. அதிலும் பெரும்பாலானவை கவனக்குறைவாலும் சுற்றாடல் மாற்றங்களாலும் ஏற்படுகிறது. வாகனத்தை செலுத்துகையில் தொலைபேசி கதைப்பதும் குறுஞ்செய்தி அனுப்புவதும் சர்வ சாதாரணமாகிவிட்டது. எது செய்கிறீர்களோ அதில் கவனமாயிருந்தால் இம்மரணங்களை தவிர்க்கலாம். அளவாக உண்பதுடன் வேளைக்கு உண்ணுங்கள் என பொதுவாக ஒரு வழக்கு உண்டு. அதாவது காலையில் அரசரை போல் உண்ணுங்கள், மதியத்தில் அளவாக உண்ணுங்கள், மாலையில் ஏழை போல் உண்ணுங்கள் என்று மாலை உணவை வேளைக்கு உண்டு நீங்கள் துயிலும் முன் உணவு சமிப்பதற்கு போதிய நேரத்தை வழங்குங்கள். ஒரு நேரம் சாப்பிடுபவரை யோகி என்பார்கள், இரண்டு நேரம் சாப்பிடுபவரை போகி என்பார்கள். எனவே மூன்று நேரம் சாப்பிடுபவரை துரோகி என்றிடுவோம். இயன்றளவு காலையிலேயே கூடிய கலோரியுடைய உணவுகளை உட்கொண்டால் அதற்கு சமிப்பதற்கு போதிய நேரம் தரப்படும். இரவு வெகுநேரம் அரட்டையடித்து சாமக்கோழி கூவும் வேளையில் சாப்பிடுபவர்களுக்கு சலரோகம் மட்டுமல்ல சாவும் விரைந்து வரும் என்பது நிச்சயம். உணவு உங்களுக்கு சிறந்த மருந்தாக அமையட்டும். திருவள்ளுவர் தனது 942வது குறளில் மருந்தென வேண்டாவாம் யாக்கையும் அருந்தியது அற்றது போற்றியது. முன்னுண்ட உணவு செரித்த தன்மையை ஆராய்ந்து போற்றிய பிறகு தக்க அளவு உணவு உண்டால் உடம்பிற்கு மருந்து என ஒன்று வேண்டியதில்லை. கடைகளில் முன்கூட்டியே தயாரித்து வைக்கப்பட்ட உணவை தவிர்த்து கொள்ளுதல் சிறப்பாகும். அவற்றில் கொழுப்பும் உவர்ப்பும் இனிப்பும் மிகையாகவே சேர்த்திருப்பார்கள். நீங்கள் மாமிசத்தை தவிர்ப்பது நலம். அதிலும் சிகப்பு இறைச்சியை பெரிதும் தவிர்ப்பது நலம். உங்கள் உணவுகளை ஆரோக்கியமானதா என தெரிந்து கொள்ளுங்கள். பெரும்பாலும் இதையுண்டால் இத்தகைய பயன் வரும் என கூறியதை நம்பி சாப்பிடுவது அறியாமையாகும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எனவே நீங்கள் விளம்பரங்களை பார்த்து ஏமாறாமல் கவனமாக இருங்கள்.
தேகப்பியாசம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கும் உங்கள் ஆரோக்கியமான நெடிய வாழ்விற்கு இன்றைய விஞ்ஞான வளர்ச்சியினால் பல நன்மைகள் உண்டு. ஆனால் இருந்த இடத்தில் தொழில் செய்கிறார்கள். மனிதர் பாவிக்காத அவயம் பாதிப்படையும். இதனால்தான் பாவிக்காதவைகள் பறிக்கப்படும் என்ற மகா வாக்கியம் தோன்றியுள்ளது. தினமும் அரை மணி நேரம் கைவீசி நடப்பது ஒரு சிறப்பான உடற்பயிற்சியாகும். எவ்வளவுக்கு எவ்வளவு தேகப்பியாசம் அவசியமோ அதே அளவு தேக ஓய்வும் அவசியமாகும். இயன்ற வரைக்கும் நாளொன்றிற்கு 8 மணித்தியாலம் படுப்பதவசியம். பல ஆய்வுகளின்படி ஓய்வின்மையால் வாழ்நாள் சுருங்கிவிடும் என்பதே உண்மை. நெடிய வாழ்விற்கு போதிய துயில் அவசியம். மேலும் படுக்கையறையை அதற்கு மட்டுமே பாவியுங்கள். கணனி பாவிப்பதற்கும் தொலைக்காட்சியை ரசிப்பதற்கும் அல்ல. இவை உங்களை அறியாமலே நீங்கள் துயிலும் நேரங்களை கவர்ந்துவிடும். மனதை கட்டுப்படுத்துவதால் வாழ்வை நீடிக்கலாம். எதிர்காலம் பற்றிய எண்ணங்கள் அச்சத்தை தருவதுடன் ஆயுளை குறைக்கும். அதேபோல் கடந்த காலம் நல்ல நினைவுகளை தருவதுடன் கடந்தே விட்டதே என்ற கவலையுடன் ஆயுளை குறைக்கச் செய்யும். நிகழ்காலம் ஒன்று மட்டுமே மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் தந்து ஆயுளை நீடிக்கச் செய்யும். நிகழ்காலத்தை மகிழ்ச்சியுடன் ரசித்து வாழ்வு நீடிக்க வழி செய்யுங்கள். இறுதியாக நான் இங்கு குறிப்பிடுவது ஜப்பானில் ஒக்கினாவோவில் வதியும் முதியோர் பின்பற்றும் இக்கிகாய் வாழ்வு முறையாகும். இப்பிரதேசத்தில் பெண்களின் ஆயுள் காலம் சராசரியாக 90 வருடங்களும் ஆண்களின் ஆயுள் காலம் சராசரியாக 84 வருடங்களும் ஆகும். ஜப்பானிய மொழியில் இக்கி என்றால் வாழும் விதம் எனவும் காய் என்றால் காரணம் அல்லது இலக்கு எனவும் பொருள்படும். எனவே இக்கிகாய் என்றால் வாழ்க்கையில் இலக்கு அல்லது வாழ்வின் குறிக்கோள் எனலாம். வயது கூடும் வேளையில் செய்ய வேண்டுமென எண்ணியவை யாவும் பூர்த்தியடைந்த நிலையில் வாழ்வதற்கு ஓர் இலக்கு அல்லது காரணம் இல்லாது போகும். இந்நிலையில் வாழ்க்கை முடிவடைவது இயல்புதானே. எனவே புது முயற்சிகளில் பொழுதுபோக்குகள் எனப்படும் விருப்ப செயற்பாடுகளில் ஈடுபடுங்கள். அது எதுவாக இருப்பினும் பரவாயில்லை. அது இசையாய் இருக்கலாம், ஓவியமாய் இருக்கலாம், இலக்கியமாயும் இருக்கலாம். இத்தகைய ஈடுபாட்டால் சிறப்பாக நெடுநாள் வாழலாம். வாழ்க வளமுடன் என்று விடைபெறுகிறேன். நன்றி.